நம்ம மாசிலாமணி இருந்துட்டு இப்போ இலக்கியா கிட்டயும் மத்த போலீஸ் கிட்ட எல்லார்கிட்டயுமே வந்து போயினா, இவ இனிமே வெளியே இருக்கவே கூடாது. இவள நான் உயிரோட அதாவது நான் வந்து இப்ப கொஞ்சம் வந்து அ எனக்கு வந்து முன்னாடி மாரி ஒரு தெம்பு இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா வந்து இப்ப என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் அடிச்சே வந்து இப்ப கொன்னுடுவேன் அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, இலக்கியா கிட்ட ஒரு ப்ராமிஸ் வாங்குறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலிக்காக எதையுமே பண்ணாத இலக்கியா, அவள முதல்ல தூக்கி ஜெயில்ல போடு. எப்பவுமே வெளியவே வரவே கூடாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ சத்தியத்த வாங்கிடுறாங்க. ஆரம்பத்துல வந்து இப்ப அஞ்சலி பண்ண ஒவ்வொன்னுமே அ மிகப்பெரிய ஒரு சம்பவமா தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ பண்ணக்கூடியது எல்லாமே ப்ரோ லெவல்ல தான் இருந்துட்டு இருக்கு. ஒண்ணு நம்ம அ ஸ் அதாவது நம்ம மாசிலாமணி வந்து இப்ப என்ன தன்னோட அப்பான்னு கூட பார்க்காம கொல்ல பார்த்ததுலேருந்து இப்போ இப்படி இருக்கிற நிலைமையிலையும் பணத்தை ஆட்டிய போறதுக்கு பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வச்சு அவங்க அப்பா வந்து போயினா சுத்தமாக இந்த அஞ்சலியை வெறுத்துட்டாங்க. ஆல்ரெடியே வெறுத்து விட்டுருந்தாலுமே கூட இப்போ செத்தா கூட பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாரு. அதாவது இப்போ அவரால் வந்து போயினா பேசவே முடியல. பட் இருந்தாலும் வந்து போயினா இலக்கியா கிட்ட இப்படி சத்தியம் வாங்குறாங்க. இலக்கியா நீ வந்து போயினா அஞ்சலி சும்மா விட்டுறாத அப்படின்ற மாதிரி. அவர் வந்து போயினா சுத்தமாக பேச முடியல. பட் இருந்தாலும் அவங்க பேசுறது நம்ம இலக்கியா புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் என் மாமாவே இப்படி சொல்லும்போது இதுக்கு மேல வந்து இப்போ என்ன நீ உயிரோடவும் இருக்க முடியாது, அதே மாதிரி இங்க வெளியே வந்து உலாத்திட்டும் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியை வந்து இப்போ என்ன கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறாங்க. அஞ்சலி செஞ்சது எல்லாத்துக்குமா சேர்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறது மட்டும் தான் தண்டனையா அப்படின்னு கேட்டா அவளுக்கு வந்து இப்போ என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் இருபது வருஷம் வந்து இப்போ என்ன ஜெயில் தண்டனை கொடுத்தாதான் வந்து இப்போ என்ன அவ திருந்துவா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்க மாமா இருந்துட்டு பயங்கரமா அதாவது அவங்க வாயிலேருந்து வந்து இப்போ என்ன சத்தம் வருது, அவர் வந்து பேச முடியல, வாய் வேற ஒரு பக்கம் வந்து கோணையா போயிருக்கு இல்லையா, அதனால அவங்க பேசுறத கிட்டத்துல வந்து இப்போ என்ன உட்காந்து கேட்குறாங்க. மாமா என்ன சொல்ல வரீங்க, சொல்லுங்க மாமா சொல்லுங்க, உங்க மனசுல இருக்கிறத வந்து இப்போ என்ன பேசுங்க, அப்பதான் வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீங்க வந்து தெளிவாகுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் இலக்கியா கிட்ட வந்து இப்போ என்ன இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. நீ எப்போ மாமாவை வந்து இப்போ என்ன கீழே தள்ளி கொல்ல பார்த்தியோ அப்போவே உன்னோட கதை முடிஞ்சது, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன உனக்காக நான் ஒரு சின்ன விஷயம் கூட செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி இலக்கியா முடிவெடுத்து நேராக கொண்டு போய் ஏசிபி மகேஷ் சார்கிட்டே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலியை ஒப்படைச்சிடுறாங்க. இந்த அஞ்சலியால இப்போ தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க அம்மாவும் வந்து இப்போ என்ன இப்போ அப்ரூவரா மாறிட்டாங்க. அவங்க எப்படி ஜெயிலுக்கு போறது, நீ போயிட்டு வந்துரு அஞ்சலி, நான் உனக்காக வந்து இப்போ என்ன வெளியே காத்துக்கிட்டு இருக்கேன், உனக்காக ப்ரே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியை வந்து இப்போ என்ன இப்போ ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து அஞ்சலி வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கா, நம்மெல்லாம் வந்து இப்போ என்ன எதுக்காக வந்து உயிரோடு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா இப்போ அவ பக்கம் யாருமே கிடையாது. தன்னை பெத்த அம்மாவே வந்து இப்போ என்ன இப்போ தான் பிரச்சனைக்காக வந்து இப்போ என்ன அந்த அந்த அஞ்சலி வந்து மாட்டி விட்டு ஜெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் துப்பாக்கி முனையில நீ நடந்தது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம நீ செஞ்சது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன வாக்கு மூலமா கொடு, அப்பதான் கொஞ்சமாச்சும் உனக்கு தண்டனை குறையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி துப்பாக்கி முனையில் வச்சு இந்த அஞ்சலி கிட்ட வந்து இப்போ என்ன இப்போ எல்லாத்தையுமே வாக்கு மூலமா வாங்குறாங்க.
அ அதாவது not at all வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த விஷயம் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக்கோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்தையும் இந்த அஞ்சலி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிட்டு இருக்கா. இப்போ அஞ்சலி வசமா சிக்கிக்கிட்டா. அவ செஞ்ச தப்பு எல்லாமே அவளே உண்மைய ஒத்துக்கிட்டது அப்படின்றதுனால, அவளுக்கு தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயி போச்சு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா மாசிலாமணிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.